உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தனுசு ராசி அன்பர்களுக்கு guru peyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசி அப்படின்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரம் moolam, pooradam, உத்திராட நட்சத்திர அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி குரு 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆக போகிறார். அது பார்த்திங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி இந்த குரு பகவான் உங்கள் ராசியாதிபதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் பெரிய லெவலில் ஒரு யோக பலனை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறார். சார், ஏதாவது நடந்தால் எனக்கு நல்லது தான், அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வாழ்க்கையில் சந்திச்சிட்டோம், பெரிய லெவலில் எனக்கும் என் மனைவிக்கும் சண்டை, எனக்கும் என் கணவருக்கும் சண்டை, அதனால் பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம், ஏதாவது சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த guru peyarchi உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நீண்ட நாளாக பிரிந்து இருக்கக்கூடிய தம்பதியரை சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்களையும் பெரிய யோக பலனை கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. இந்த தனுசு ராசியில் வரக்கூடிய இந்த மூல நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த திருமணம் யோகம் இல்லை, திருமணம் நடக்காமல் இருக்குது, மூல நட்சத்திரம்னாவே கல்யாணம் வேண்டாம், கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் திருமண யோகத்தை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக பிரிந்து வாழக்கூடிய தம்பதியர் சேர்வதற்கும், அதே போல் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு ஒரு குழந்தை பேரை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் குழந்தைக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த புத்திரக்காரகன் உங்கள் ராசியை பார்ப்பதன் மூலமாக நீண்ட நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்குது. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக அந்த தனுசு ராசி அன்பர்கள் செய்யலாம். அதே போல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாக பிரச்சனைகள், அதுவும் முக்கியமாக வெளிநாட்டில் வாழக்கூடியவர்களுக்கு நிம்மதியான ஒரு வேலை வாய்ப்பு இல்லை. நிறைய பேருக்கு அந்த வேலை பறி போயிருக்கும். வேலையினால் பிரச்சனைகள், அங்கே இருக்கலாமா வேண்டாமா, அங்கே இருந்தால் நல்லா இருக்குமா இருக்காதா, ஏற்கனவே வேலை போயிடுச்சு, இல்லை ஏற்கனவே வேலை போகிற மாதிரி இருக்குது, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்க, இங்கே இருக்கலாமா இல்லையான்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகள் தீரும். வெளிநாட்டிலே வேலை வாய்ப்பு கிடைக்கும், இல்லை வெளிநாட்டிலே வேறு ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அங்கே இருந்து சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகிறாரு. எப்படியாவது நடக்குமா சார் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலை தான் இருக்குது. நிறைய பேர் வெளிநாட்டில் இருந்துமே தனுசு ராசி என்பவர்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலையில் நல்ல மாற்றங்களை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதே போல் நிறைய பேருக்கு வேலை இழப்பு, வேலையில் பிரச்சனை. அந்த குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்தனால நிறைய பேருக்கு வேலையில் நிறைய தொந்தரவுகள் இருக்கும். என்னதான் வேலை பார்த்தா கூட பார்த்திங்கன்னா ஒரு மன நிறைவு இல்லை, பணம் சேர்க்க முடியல. அதே போல் வேலையில் நிறைய தொல்லைகள் கொடுக்குறாங்க. தேவையில்லாமல் என்னை டார்கெட் பண்ணி தேவையில்லாத என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க. எனக்கும் என்னுடைய மேலதிகாரிக்கும் எப்போவுமே பிரச்சனை வந்துட்டுருக்கு. நான் நேர்மையாக நியாயமாக எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் அங்கே ஒரு நேர்மை இல்லை, நியாயம் இல்லை, அதனால் எனக்கும் அங்கேயும் பிரச்சனை நிறைய வருது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி என்பர்கள், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த வேலை இல்லாமல் அந்த எப்படி வாழ்க்கையை வாழ்கிறதுன்னு தெரியல. நான் வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட்டு, நான் வேலை பார்த்தா தான் என் பசங்களை காப்பாற்ற முடியுன்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வேலை இழப்புகள், வேலையில் நிறைய தொந்தரவுகள். அதுவும் பார்த்திங்கன்னா முக்கியமாக மேலதிகாரிகள் யாராவது ஆண்களாக இருந்தாங்கன்னா இந்த தனுசு ராசி என்பவர்களுடைய பெண்களுக்கு நிறைய தேவையில்லாத தொந்தரவுகளை, மன ரீதியாக நிறைய பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அந்த நிலையெல்லாம் மாறி உங்களுக்கு யார் தொந்தரவுகள் கொடுத்தாங்களோ அவங்களாம் மாறக்கூடிய ஒரு சூழல் வரும். வேலையில் நல்ல வாய்ப்புகள், நல்ல பதவிகள், நல்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த gurupeyarchi பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அந்த குருவுடைய பார்வை ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த குரு 11ஆம் இடத்தை பார்ப்பதனால பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கண்டிப்பாக உத்தியோகத்தில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் எல்லாருமே அந்த அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இந்த gurupeyarchi பலன்கள் இருக்க போது. அதனால் யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களோ இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமான உங்களுடைய முயற்சிகளை செய்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். பேங்க்கில் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் ஒரு கௌரவமான நிலையை அடையக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த guru peyarchi பலன்கள் இருக்க போகுது. அதே போல் நீண்ட நாட்களாக உடல்நிலை பாதித்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் உடல்நிலையும் எங்களுக்கு பிரச்சனையாக போயிட்டுருக்கு. எனக்கு பார்த்திங்கன்னா சுகர் வந்து காலில் விரல் எடுத்துட்டாங்க, ஹார்ட்டு ப்ராப்ளம், பைபாஸ் பண்ண, இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த உடல்நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உடல்நிலையில் இருக்கக்கூடிய குறைபாடு, உடலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு வர குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாக உங்களுடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்க போது உங்களுடைய மருந்து மாத்திரைகளுடைய அளவு குறையும். நீங்களே ரொம்ப பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இயற்கையாக உங்களால் எல்லாமே செய்ய முடியும், என்னாலையும் ஒரு தெளிவான விஷயங்கள் செய்ய முடியுன்ற இருக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த guru பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியை இந்த guru பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு இருந்த ஒரு நெகட்டிவான எண்ணங்கள், ஒரு தப்பான எண்ணங்கள், தாழ்வு மனப்பான்மை எல்லாமே விலகக்கூடிய ஒரு அமைப்பு மே மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வருங்க. ஏன்னா காரணம் பார்த்திங்கன்னா நம்மளால் சாதிக்க முடியாதோ, நம்மளால் செய்ய முடியாதோ, நம்ம எல்லாமே நம்ம தாழ்ந்து போயிட்டுமே, நம்ம குடும்பத்தில் இப்படி நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுறோமே, மற்றவங்களாம் நல்லா இருக்காங்களே, ஆனால் நம்ம மட்டும் இது மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, நம்ம மட்டும் ஒரு வறுமையின் கோட்டு கீழேயே இருக்குமேன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த guru பெயர்ச்சிக்கு அப்புறம் வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு, உறுதியாக உண்டுங்க. ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணணும். அந்த அந்த மன ரீதியான குழப்பத்துலேருந்து முதல்ல வெளியில் வாங்க. அந்த தாழ்வு மனப்பான்மை தான் உங்களை போட்டு பிடிச்சிட்டு உட்காந்துருக்கு. அதுலேருந்து வெளியில் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய லெவலில் கடன் பிரச்சனைகள், பெரிய லெவலில் தொழிலை ஒழுங்காக நடத்த முடியாமல் இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்குது, பட் இருந்தாலும் என்னுடைய பழைய கடன்லாம் தீராமல் இருக்குது, அந்த பிரச்சனைலேருந்து வெளில வந்துருவேனா தெரியல, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் இதுக்கப்புறம் நான் தொழில் பண்ணவே கூடாதுன்னு நினச்சேன், ஆனாலும் எனக்கு வேறு வழி இல்லை, இதை தான் செஞ்சு ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா கடன் கொடுத்தவங்களுக்கு பதில் சொல்லணும், நான் ஏற்கனவே இந்த கம்பெனி நடத்திட்டு இருக்கேன், அதை நடத்தியே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது, அதில் ஒரு பேங்க்கில் ஓடி இருக்குது, அந்த டாக்குமெண்ட்டை பிளெட்ஜ் பண்ணி தான் நான் வந்து கடன் வாங்கியிருக்கேன், அந்த கம்பெனி நடத்த முடியாதுன்னு என்னால் சொல்லவே முடியாதுன்னு இருக்கக்கூடிய ஒரு கஷ்டமான ஒரு நிலை, வெளியிலையும் வர முடியாமல் அதையும் கண்டினியூ பண்ண முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பர்கள். நிறைய பேருக்கு தொழிலில் கடனுடைய அளவு அதிகமானதுனால நிறைய பிரச்சனைகள். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ஊரை விட்டு ஓடிடலாமா அப்படின்ற எண்ணங்கள்லாம் சில பேருக்கெலாம் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த guru பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களாலையும் சாதிக்க முடியும், உங்களாலையும் சம்பாதிக்க முடியுன்ற ஒரு சூழல் வரும். ஏன்னா நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை ஒன்று ஒன்றா பயன்படுத்தும் போது பரவாயில்ல, நம்மளாலையும் செய்ய முடியுது, நானும் என் கடனை தீர்த்துருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு guru peyarchi பலனாக இருக்க போகுது. அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சொத்து சம்பந்தமான விற்க முடியல, சொத்து நான் வந்து ஒரு வச்சுருக்கேன், அதை விற்றா என் கடன் தீர்ந்துடும், இடம் வச்சுருக்கேன், அந்த இடத்த விற்றா என் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துரும்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அந்த சொத்து இடம் விற்க தான் போகுது. அதன் மூலயமாக பணம் வரதான் போகுது. உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே தீரதான் போகுது. அதற்கான முயற்சிகளை அந்த தனுசு ராசி என்பது செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த குரு 7ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த சொத்து விற்று திருப்பியும் ஒரு இடம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு, அதே மாதிரி ஒரு வண்டி விற்று ஒரு வண்டி வாங்கிறதுக்கான வாய்ப்பு, இடம் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் ஒரு வாய்ப்புகள் வரும், வாங்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். அதை வாங்குறதுன்னா அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால நீங்கள் தப்பான விஷயத்தில் போக மாட்டீங்க. நிறைய தனுசு ராசி என்பவர்கள் மது பழக்கத்துக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளில வர முடியாமல் மீள முடியாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள்லாம் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு மாறினதுக்கப்புறம் குருவுடைய பார்வை உங்களை ராசிக்கு விழுந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய மனதளவில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். நம்ம ஏன் இந்த தப்பான வேலையை செய்கிறோம், ஏன் இந்த விஷயங்களை நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து நீங்களே மாறக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை இந்த தனுசு ராசி அன்பர்கள் சந்திக்க போகிறீங்க. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு 12 வருடங்களுக்கு பிறகு ஒரு விடிவு காலத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி பலனாக இந்த gurupeyarchi பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்னதெல்லாம் பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் குருவுடைய நிலையும் நல்லா இருந்து கோச்சாரத்தில் இப்போ குரு பகவான் நல்ல இடத்துல வரும்போது நிறைய மாற்றங்கள் நடக்கும். உங்களுடைய தசா புத்தி ரொம்ப முக்கிய காரணமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்கிறது கோச்சார பலன், உங்கள் ஜாதகத்தில் கூடிய தசா புத்தி. அதாவது நிறைய பேருக்கு என்னென்னா ராகு தசை சந்திர தசை பெரிய ஒரு பிரச்சனைகளை கொடுத்துக்கும். நிறைய பேருக்கு வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய ஒரு திசையாக ராகு திசை எப்பவுமே நிறைய பேருக்கு அமையுது. அதில் முக்கியமாக அந்த தனுசு ராசியில் பிறந்த இந்த பூராட நட்சத்திர உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு அதிகமான பாதிப்பு உண்டு. அவங்களாம் அவங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட PDF ஜாதகம் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகளில் பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி.